தங்கப்பட்டு, ஏய் டேய் ஏய் பட்டம்மா, பட்டு தங்கம், பட்டு தங்கம். அங்கே நில்லு, அங்கே நில்லு. அம்மா சொல்லு.
அம்மா,
அம்மா,
அப்பா,
அம்மா,
அப்பா,
அம்மா,
அப்பா,
அம்மா சொல்ல மாட்டியா?
ஆ,
அம்மா சொல்லுடாம்மா. சரி எந்திரு, சொல்லு சொல்லு, எந்திரு. அச்சே அச்சே அச்சே. சரி நீ என்கிட்ட வராம அப்படியே பேச. இங்க பாரு, இங்க பாரு. தங்கப்பட்டு, தங்கப்பட்டு, சொல்லு. அம்மா சொல்லு. அம்மா சொன்னாதான் நான் தூக்குவேன்.
அம்மா,
அம்மா,
அம்மா, அம்மா, அப்பா,
அம்மா, அம்மா. அவ்வளோதானே அம்மா? அவ்வளோதானே அம்மா? துது. சரி சொல்லு, அம்மா சொல்லு. அம்மா,
அப்பா,
அம்மா சொல்லுடாம்மா.
அப்பா,
அம்மா சொல்லுடா தங்கம்.
அப்பா,
அம்மா, அம்மா. அம்மா சொல்ல மாட்டியா? அம்மா நான் கோச்சிக்கிட்டேன் போ. அப்போ நான் தூக்க மாட்டேன் உன்னை. போ போ, நான் தூக்க மாட்டேன். அம்மா சொன்னாதான் நான் தூக்குவேன். இங்கே பாரு, இங்கே பாரு. அம்மா சொல்லு.
அப்பா,
அம்மா சொன்னாதான் நான் தூக்குவேன்.
ஆ,
அம்மா சொன்னாதான் நான் தூக்குவேன், இல்லைன்னா தூக்க மாட்டேன். அம்மா சொல்லு.
பா,
அவ்வளோதான், நான் தூக்க மாட்டேன் போ.
அப்பா, அப்பா,
அம்மா, அம்மா சொன்னாதான் நான் தூக்குவேன். அவ்வளோதான் போ, நான் தூக்க மாட்டேன், தூக்க மாட்டேன், தூக்க மாட்டேன். என்ன பண்ணாலும் நான் தூக்க மாட்டேன் போ போ. நீ வேண்டாம், வேண்டாம், அம்மாவுக்கு நீ வேண்டாம், அம்மாவுக்கு நீ வேண்டாம், வேண்டாம், நீ அம்மாவுக்கு வேண்டாம், நீ வேண்டாம் போ. நீ அவ்வளோதான். கா அம்மா பேச்சு கா விட்டேன் நான், அம்மா உன் பேச்சு கா விட்டாச்சு போ. என்கிட்ட வராத, வராத. அப்போ நீ அம்மா சொல்லு, அப்போ தான் தூக்குவேன். சரி சொல்லு, அம்மா சொல்லு.
அப்பா,
அம்மா
அப்பா.
அம்மா
ஆ.
அம்மா அம்மா சொன்னா தானே தூக்குவேன் நானே. போ போ, நீ வேண்டாம் எனக்கு, போ போ போ. பாப்பா பேச்சு அம்மா கா விட்டாச்சு, போ. No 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 சொல்லு. No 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 no. சரி இங்க வா. சரி அம்மா தூக்குறேன் வா. சரி வா. அம்மா சொல்லு அப்பதான்.
ஆ.
வாயடி தங்கப்பட்டு. சரி லைட்டாக ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல்.
அப்பா. அப்பா.
ம் அம்மா சொல்லு. சொல்ல மாட்டியா? குட்டி. ம். சரி சிரி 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 சிரி. இங்கே பாரு. சீ.
அப்பா.
பாய் சொல்லு, பாய் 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 சொல்லு, பாய். நீ சொல்லு.